அங்கை அகங்கை இந்த இரண்டு சொற்களுக்கான எதிர்ச்சொல் என்னவாக இருக்கும்? லாஸ்ட் குரூப் டூல கூட எந்தை அப்படின்னு ஒரு சொல் கொடுத்துட்டு இதற்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், OUT SOURCE புத்தகத்துல இருக்கிற எதிர் சொற்களை நம்ம பார்க்க போறோம். முதல்ல பாருங்க, அகங்கை அங்கை. ஃபர்ஸ்ட் அகங்கை, அதாவது அகம் கூட்டல் கை. ஓகேங்களா? அகம் கூட்டல் கை அப்படின்னு எழுதிருப்போம். ஓகேங்களா? அப்ப பாருங்க, அகம்னா என்னது? உள்ள. ஓகேங்களா? கை, அப்போ உள்ளங்கை தான் என்னன்னா அகங்கை அங்கை. இந்த ரெண்டுத்தோட பொருள் என்னன்னா உள்ளங்கை, அதாவது அகம் பக்கம் இருக்கிற கை. ஓகேங்களா? உள்ளங்கை. அப்போ ஆப்போசிட் என்ன இருக்கும் பாருங்க, அகங்கைனா எதிர்ச்சொல் புறங்கை. ஓகேங்களா? இளங்குமரனார் சொல்வளம் புத்தகத்துல நம்ம பிரித்து எழுதுகளை பார்த்திருப்போம், அகங்கைனா உள்ளங்கை. ஓகேங்களா அப்படின்னு. சோ அப்போ எதிர்ச்சொல் என்ன? ஓகேங்களா? புறங்கை. அகங்கைக்கு புறங்கை. அடுத்ததான் அண்மை. மேக்சிமம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அண்மை அப்படின்னா என்ன வரும்? சேய்மை. அண்மை சுட்டு சேய்மை சுட்டு. அண்மைனா பக்கத்துல இருக்கிறது, சேய்மைனா தூரத்துல இருக்கிறது. சோ அண்மைக்கு எதிர்ச்சொல் சேய்மை. அடுத்ததா அறம். அறத்துக்கு எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னா மரம். ஒரு திருக்குறள் கூட இருக்கும், ஞாபகம் இருக்க வருதா பாருங்க. ஓகேங்களா? அறம், அது என்ன திருக்குறள்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அறம் மரம். ஓகேங்களா? ஆப்போசிட்டா ரெண்டு சொல்லு வரா மாதிரி ஒரு திருக்குறள் இருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா ஆங்காலம். இந்த சொல்லே புதுசா இருக்கே. ஆங்காலம் அப்படின்னா என்னன்னா ஒண்ணும் இல்ல, நல்ல காலம். ஓகேங்களா? நல்ல காலம். அப்போ ஆன்சர் நமக்கு எதிர்ச்சொல் தீய காலம்னு கொடுத்தாலும் சரிதான், அல்லது ஆங்காலம் இதுக்கு டைரக்டான எதிர்ச்சொல் என்னன்னா போங்காலம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆங்காலம் எதிர்ச்சொல் என்னன்னா போங்காலம். இதெல்லாம் வித்தியாசமான சொற்கள். அடுத்ததா ஆக்கம். ஆக்கமான விஷயங்கள்லாம் நிறைய செய்யுங்க அப்படின்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஆக்கம் அதற்கு எதிர்ச்சொல் என்னன்னா கேடு. ஓகேங்களா? இந்த ஐந்து சொற்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வரப்போற தேர்வுக்கு நமக்கு கட்டாயமாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.